இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள நிறைய கொள்கை பிளவுகள் என்ன செய்யுது இருக்குது. அப்ப இந்த கொள்கை பிளவெல்லாம் அனுசரிச்சுக்கண்டு சிரிச்சுக்கண்டு எல்லாரும் சலாம் சொல்லிக்கண்டு பிரிச்சுக்கண்டு போலாம்னு கேட்டா அப்படின்னு அல்லாஹ்வோட உதவியும் வராது. விளங்கிட்டா? எல்லா கொள்கை பிளவையும் உள்வாங்கி சமாளிச்சுக்கண்டு போனா முடியாது. அங்க நம்ம இரண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, நம்ம கருத்தாட முடிந்த சமூகம் விளங்கப்படுத்தலாம், பிரச்சாரம் செய்யலாம், சொல்லலாம், அவங்களுடைய அறியாமையிலிருந்து அவர்களை வெளிப்படுத்தலாம். எப்பயும் நம்ம சமமா பேச இயலாது. அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் சொல்றதா மார்க்கம், அதுல சந்தேகம் கிடையாது. அது இல்லாத ஒன்று மார்க்கமாக என்ன செய்ய முடியாது, முடியாது. இந்த இடத்திலிருந்து நம்ம யாரோடு பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சாரம் செய்யலாம், யாரோடு எங்கள் தொடர்புகளையே என்ன செய்ய வேண்டும், துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்று பார்க்கணும். அப்படி பார்க்கிற நேரத்தில் இந்த சமுதாயத்தில் அறியப்பட்ட பிரிவுகள் அப்படின்னு எடுத்தோம்னு சொன்னால், யாரெல்லாம் எங்களுக்கு ஹதீஸ் வேண்டாம், ரசூலுல்லாஹ்ங்கட வழிமுறையே எங்களுக்கு வேண்டாம், டோட்டல் ஹதீஸையும், அதாவது குர்ஆன் மட்டும்தான் என்று யாராவது சொல்றோம் எங்கட சமுதாயத்தில் இருந்தாங்கன்னா அவர்களோடு நம்ம தொடர்பாடுவதில் எந்த பிரயோசனம் இல்லை. விவாதம் செய்யலாம், விளங்கப்படுத்தலாம், அது வேறு. ஆனா அவர்களோடு இறுக்கமான தொடர்பாய் சலாம் சொல்லி திருமணம் முடிச்சுக்கன்னு இப்படி வாழ இயலாது, சமூக இதோட வாழ இயலாது. அதே போல ஷியாக்கள், இன்றைக்கு ஊர் ஊரா ஷியாக்கள் பள்ளிட்டு வரோம் வாரம். அப்ப நம்ம மாநாட்டில் அவங்களையும் கூட்டி கலந்து கொண்டு நான் நீங்கள் ஒன்று தான், நம்ம ஒற்றுமையாக வாழணும்னா நடக்காது. அது அது என்ன செய்யாது, நடக்காது. ஆயிரம் பள்ளிக்கு நீ ஒரு முறை தொழுவுக்கு போறது, நான் ஒரு முறை என்ன பள்ளிக்கு வரேன்றது என்னது, அது பிழை. ஏன் நம்ம தெளிவாக ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களை ஏசிக்கண்டு, நபி தோழர்களை சபித்துக்கண்டு, குர்ஆன் வந்து என்னது, குர்ஆனுடைய நிறைய பகுதி காணலை என்று சொல்லிக்கண்டு, பன்னிரண்டு இமாம்கள் மாசூம்கள் எந்த பெரும்பாவமும் என்னது செய்யாதவர்கள், அவர்களுக்கு வகி வருதுன்னு சொன்னா அதுக்கு பிறகு என்ன, அது இஸ்லாமே என்ன அல்ல. காதியானி அங்கீகரிக்கலாமா? அங்கீகரிக்க முடியாது. இந்த பிளவுகளை ஒரு நாளும் நம்ம பேச்சுவார்த்தை என்ற பேரில் அங்கீகரிக்கல. அதாவது விளங்கப்படுத்தலாம், பிரச்சாரம் செய்யலாம், திருமணம் முடிச்சு குடும்ப உறவு வச்சுக்கிண்டு நல்ல நட்பாக இருந்துக்கிட்டு பார்த்தீங்களா எப்படி ஒற்றுமையாக, இது வந்து இஸ்லாம் அழிஞ்சு போறதுக்கான வழிதான். அது அல்லாமல், அதாவது நான் புரிந்து கொள்ளணும், இந்த ரெண்டாவது ஸ்டெப்ல கொள்கையோடு முரண்படுகின்றவர்களை இரண்டா பிரிக்கலாம். ஒன்று, அவங்க இஸ்லாமிய வட்டத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. அதாவது எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இது, அவர்கள் இஸ்லாமிய வட்டத்துக்கு வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லி. அதுக்கு அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், குஃபுர்ல உள்ளவர்கள் தான், ஷிர்க்ல உள்ளவர்கள் தான், மிகப்பெரிய வழிகேடு பிதஅத்துக்கள்ல உள்ளவர்கள் தான். ஆனால் அவங்க எங்கள் சமுதாயத்தோடு ஒன்றாக வாழ்ந்து மார்க்க அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் என்று நம்ம பிரிக்க முடிந்தவர்கள். உங்களுக்கு மார்க்க அறியாமையில் உள்ளவர்கள். உதாரணமாக தர்கா ஒருத்தர் என்ன செய்யறாரு, வணங்கி நிற்கிறார். தர்கா வணங்குறேன்னா என்ன, அவர் பள்ளிக்கு போவார், அஞ்சு நேரம் தொழுவார், எல்லாம் செய்வார், அங்கேயும் போய் தவாப்பை செஞ்சுக்கிற பேர் இப்படி ஒருத்தர் இருப்பார். இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம முஷ்ரிக் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இல்லை. என்ன காரணமாக இல்லை தெரியுமா? அதை புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உள்ளவர் வந்து சிலை வணங்கினார் தான், யூதர்கள் கபரை வணங்கி சிலையும் வணங்கினாங்க தான். ஆனா அவங்க ஒரு விஷயம் சொல்லல, வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்னு சொல்லல. அவங்க வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் அவர்கள் என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. நீங்க இன்றைக்குள்ள எந்த முஸ்லீம்கள்ட்டையும் கேட்டீங்கன்னு சொன்னால் வணக்கத்துக்குரிய நான் அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் என்ன செய்யணும், வணங்க. நம்ம சிறுக்கு வைக்கக்கூடாது, நம்ம இணை வைக்கக்கூடாத இடத்துல உடன்படுவார்கள். இணை வைக்கக்கூடாது என்பதில் உடன்படுவார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் தான் தூதர், அவரை தான் பின்பற்ற வேண்டும், அவருக்கு பின்னால தூதரே கிடையாது, இதுலயும் உடன்படுவார்கள். இது என்னடா இப்ப நீ செய்யறது, அது ஷிர்க் இல்லை. இது என்ன ஷிர்க் இல்லை. நம்ம பரக்கத்தை என்ன செய்யறோம், அவரிடத்துல தேடுகிறோம். ஆனா தெளிவா ஷிர்க், அது தெளிவான ஷிர்க், சந்தேகமே இல்லை. கபர்ல போய் துவா கேட்கிறது, இவர் எங்கள்கிட்ட போய் என்ன செய்ய அல்லாஹ் அல்லாஹ் இடத்துல என்ன பரிந்துரைப்பாருன்னா அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் ஒருவனுக்கு முஷ்ரிக் என்று எப்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும்? ஒரு முஐயனான ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு எப்ப தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும்? அவருக்கு முழுமையான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு அவருக்குரிய, அவர் பொதுவாக பிரச்சாரம் செய்யறதில்லை, அவருக்குரிய தனியாக அவருக்கு எல்லா விஷயங்களும் போய் சேர்ந்து எல்லாம் தெரிந்த பின்னாலும் சிலர் இப்படி சொல்வார்கள், நான் நரகத்துக்கே போனாலும் சரி கபர் தான் வணங்க வேண்டும் அப்படி சொல்றவங்க இருக்கிறாங்க. விளங்கிட்டா? அப்ப இவர் யாரு? இந்த மாதிரி சொல்றவர் என்ன முஷ்ரிக்குன்னு சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி நிலையில் உள்ளவர்களை நம்ம இஸ்லாமிய சமூகத்தில் முஷ்ரிக்குன்னு சொல்லல. அதனால் அவர்களுக்கு பிரச்சாரம், நீங்க சொல்லுங்க, நம்ம பிரச்சாரம் செஞ்சனால காதியானிகள் கூட வந்தாங்களா, தரிகாவாதிகள் கூட வந்தாங்களா இஸ்லாத்துக்கு? இந்த இஸ்லாத்தை புரிந்து கொண்டார்களா? கூடுதலா தரிகாவாதிகள் நிறைய புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன காரணம்? அவங்க அந்த அடிப்படை அவங்களோட மனசுல இருந்தது. அடிப்படை மனசுல இருந்ததுனால தான் விளங்கப்படுத்துற நேரத்தில் என்ன செய்யறாங்க, அதிகமாக இந்த இஸ்லாத், அதாவது இஸ்லாத்தை சிறந்த முறையில் புரிந்து கொண்டோம் யாருன்னு சொன்னா சாதுலியாக்கள். சொல்ல சொல்ல என்ன செய்வாங்க, அவசரமா வேகமா வந்துருவாங்க. அதுக்கு பிறகு காதிரியா, நக்ஷபந்தி, அப்படி ஒரு பட்டியல் இருக்குது. இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இவர்களோடு நம்ம பிரச்சாரம் செய்வதனூடாக அவர்கள்ட்ட அடிபட்டாலும் சரி, ஏச்சு வாங்கினாலும் சரி, அவர்களிடத்துல வேதனைகளை சந்தித்தாலும் சரி, நம்ம தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும், இவர்களை காப்பாற்றுவதன் ஊடாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பலப்படுத்தலாம் என்ற நம்பிக்கை வளரணும். இங்க பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. இவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதன் ஊடாக இஸ்லாமிய சமுதாயம் வீழ்ச்சி அடையும் என்று நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதுதான் நம்ம பிழையான இடத்துல நிற்கிறோம். இவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதன் ஊடாக சமுதாயத்தை குழப்புகின்ற வேலை என்ன செய்யும், அங்க வரும். அப்படின்னு என்ன சொல்ல வராங்க தெரியுமா? இவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. நீங்க தரீங்க, நான் நீங்க பேசாம வந்துருங்க, நம்ம பிளவுபடக்கூடாது. நீங்க நான் வந்து நக்சபந்தி உங்கள்கிட்ட எதுவும் பேசுறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இது கொள்வோம். இஸ்லாமிய சமுதாயம் பலம், இஸ்லாமிய சமுதாயம் பலம் அல்ல, நீனும் மூணு பேரும் பலமாகிறாய். அங்க இஸ்லாம் வீக், அங்க எது வீக்? இஸ்லாம் வீக். நீ என்றைக்கு அவனுக்கு நல்ல சகோதரன் தெரியுமா, அவன் செய்யற சிறுக்கை என்ன செய்யணும், நீங்க எடுத்து சொல்லணும். அவன் செய்யற சிறுக்கை எடுத்து சொல்லணும், ரைட். அவன் திருந்தி வரணும் என்பதற்காக சொல்றவனுக்கும் அவன் திருந்தியே வரக்கூடாது என்று சொல்றவனுக்கும் டிஃபரெண்ட் இருக்குதான். திருந்தி வரணும்னு சொல்றவனுக்கு என்ன ஆதாரம்? ஒருத்தன் திருந்தி வந்துருவான். திருந்தி வந்தோடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நேற்று வரைக்கும் வணங்கிட்டு தானே இருந்தீங்க, திருப்பி இன்றைக்கு வந்து என்னன்னு கேட்பான். அப்படி பேசுறவங்களாம் இருக்கிறான். அதாவது பிரச்சாரம் செஞ்சு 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 ஒருத்தன் திருந்திருவான். திருந்தினோடனே நேற்று வரைக்கும் என்ன சொன்னீங்க அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. அப்போ நீ இவ்வளோ நேரம் எனக்கு என்னத்துக்கு பிரச்சாரம் செஞ்சாய்? நேற்று வரைக்கும் என்ன சொன்னதுக்கா இன்றைக்கு மாறுறதுக்கா? மாறின உடனே என்ன நினைக்கும்? நீங்கள் நேற்று வரைக்கும் சொன்னதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் இன்றைக்கு மாறிட்டீங்களா, அதுதான் எனக்கு தேவை. அதான் இதான் ஒருத்தனுக்கு வரணும். இவர் நேற்று வரை என்ன சொன்னார் தெரியுமா? போஸ்டர். இவர் நேற்று வரை என்ன செய்தார் தெரியுமா? சிடி.
அப்ப நீ என்னத்துக்கு இப்ப பிரச்சாரம் செஞ்சியா சமுதாயத்துல? அவன் திருந்தனும் பிரச்சாரம் செஞ்சியா, நாசமா போன பிரச்சாரம் செஞ்சியா? நேற்று வரைக்கும் இருந்தத்தை ஒருத்தன் விட்டுட்டு வந்தா சந்தோஷப்படணும், அதுக்கு தானே நீ பிரச்சாரம் செஞ்சா. இதான் டிஃபரெண்ட். அவன் மாறி வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை ஒரு அங்கத்தவனாகி இன்னொரு பலமா என்ன செய்யணும், மாறணும் என்கின்ற அமைப்புல ரசூல்லாங்க இருந்தாங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இறுதி உரையில பேசுறாங்களே, நான் வந்து உங்களுக்கு எத்தி வச்சுட்டேனான்னு கேட்டாங்களே, அதுல யார் யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா? அடிச்சு ரத்தம் வர வச்சவங்க, பல்ல உடைச்சவங்க, ஊரை விட்டு வெளியேற்றினவங்க எல்லாம் இருந்தாங்க. ஒரு துளியை ஞாபகப்படுத்தினாங்களா ரசூல்லாங்க? ஒரு துளியை ரசூல்லா ஞாபகப்படுத்தல. நான் எல்லாம் ஓகே செஞ்சிட்டேனா சொல்லிட்டேனான்னு தான் கேட்டாங்க, உங்களை சேர்த்துட்டேனா, இதுதான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது விஷயம், நம்ம சமாளிக்க முடியாத சமூக ரீதியான தொடர்புகளையும் பேண முடியாத பிரிவுகள் இஸ்லாத்துல உண்டு என்றதை ஏற்றுக்கொள்ளணும். அவர்களோடு ஒரு நாள் என்ன செய்யலாது, பேச்சுவார்த்தை வச்சோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் நம்ம பிரச்சார வேலை டபுளா மாறிடும். அவர்களோடு அவர்களுக்கு பிரச்சாரம் செய்யலாம், சமூக ரீதியான தொடர்பு சொல்றேன்.